வணக்கம், welcome to Raja matrimony. இப்போ நம்ம பிறந்த நட்சத்திரங்கள் படி நம்மளுடைய குணநலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒன் லைன் ப்ரிடிக்ஷனாக பார்க்கலாம். அதாவது டுவெண்ட்டி செவன் ஸ்டார்ஸையும் நான் இதில் கவர் பண்ணியிருக்கேன். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் இதில் நான் புகுத்தி வச்சிருக்கேன். ஸோ இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களை வருஷப்படி நான் சொல்லிட்டு வரேன். ஒரே லைனில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் லைன் ப்ரிடிக்ஷன் உங்களுக்கு இதை நான் சப்மிட் பண்ணுறேன். உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத தெளிவாக ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பர்த் சார்ட் எடுத்து நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, எந்த பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத ஒரு வாட்டி நல்லா அனலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன் இதை சொல்றேன்னா, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த ராசி நட்சத்திரம் நிறைய பேருக்கு தெரியுது, லக்னம் தான் நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. மேக்ஸிமம் இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது தெரியுது, ஆனா ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் கூட தெரிய மாட்டேங்குது. என்ன ராசி அப்படிங்கறத சொல்றாங்க, என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. ஆகவே உங்களுடைய நட்சத்திரமும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். Because இது ஏன் முக்கியம் அப்படின்னு நான் சொல்றேன்னா, ஜோதிட கலையில என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, ஒருத்தர் பிறந்த நட்சத்திரப்படி தான் அவருடைய குணநலன் மேக்சிமம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே உங்களுடைய நட்சத்திரம் ஒரு முக்கியமான ரோலை பிளே பண்ணும். மேலும் இந்த நட்சத்திரத்தை வச்சு தசாபுக்தி இதெல்லாம் கணிப்பாங்க. ஸோ அது தனி லைன். நம்முடைய கொடுப்பனை எந்த அளவுக்கு இருக்கு, நமக்கு எந்த விஷயம் எந்த நேரத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நட்சத்திரம் தெரிஞ்சாதான் அதை நம்ம எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஸோ அது தனி லைன். இப்போ உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது தெளிவாக ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க உங்களுடைய பர்த் சார்ட் எடுத்து. அதே போல உங்களுடைய நட்சத்திரம் மட்டும் இல்லாம உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் உடைய நட்சத்திரத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேலும் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பழகுற மனிதர்கள் அவர்களுடைய நட்சத்திரத்தையும் கேட்டு அப்படியே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கும்போது அவருடைய கேரக்டர்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் புலப்படும். அது மட்டும் இல்லாம நம்ம பர்த் சார்ட் படி அது ஒரு சில மாற்றங்கள்லாம் இருக்கு. பட் இருந்தாலும் நட்சத்திர பலன் அப்படிங்கிறது மேக்சிமம் பொருந்தி வரும். இப்போ இந்த டுவெண்ட்டி செவன் ஸ்டார்ஸுக்கும் ஒன் லைன் ப்ரிடிக்ஷனை நம்ம தெளிவா பார்க்கலாம். மேலும் நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். ஓகே, இப்போ ஒன் லைன் ப்ரிடிக்ஷன்ல முதலாவது நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினி மேஷ ராசியில வரும். ஸோ இந்த அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த காரியத்தையும் செம்மையா செய்து முடிக்கிறதுல ஆர்வம் உடையவர்களா இருப்பாங்க. எந்த காரியத்தையும் செம்மையா செய்து முடிப்பாங்க. ஸோ இது வந்து அஸ்வினிக்கு உள்ள ஒரு ஸ்பெஷல். அடுத்தது இரண்டாவது நட்சத்திரம் பரணி. பரணியும் மேஷத்துல வரக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த பரணியில பிறந்தவங்க தன்னுடைய பெற்றோருக்கு நல்ல மகனா இருப்பாங்க, நல்ல மகளா இருப்பாங்க. பெற்றோரை பாதுகாக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இந்த பரணியில பிறந்தவங்களுக்கு இருக்கும். பெற்றோர்கள்ட்ட நல்ல பேர் எடுக்கிற ஒரு நட்சத்திரம்னா அது பரணி நட்சத்திரமா தான் இருக்கும். ஸோ நீங்க நல்லா அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். அடுத்தது மூன்றாவது நட்சத்திரம் கிருத்திகை. கிருத்திகையுடைய ஒன்றாம் பாதம் அப்படிங்கிறது மேஷத்துல வரும். மிச்சம் மூன்று பாதங்கள் ரிஷபத்துல வரும். ஸோ இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க சாதுரியமான பேச்சு திறமை கொண்டவர்களா இருப்பாங்க. இவங்க பேசுற விதம் அப்படிங்கிறது ரொம்ப சாமர்த்தியமா இருக்கும். ஈஸியா ஒரு விஷயத்துல இருந்து நழுவவும் தெரியும், ஒரு விஷயத்தை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி பேசவும் நல்லா தெரியும். ஆகவே சாமர்த்தியமான பேச்சை உடையவர்கள் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களா இருப்பாங்க. அடுத்ததா rohini natchathiram ரிஷபராசிக்குரிய ஒரு நட்சத்திரம். இந்த rohini நட்சத்திரத்துல பிறந்தவங்க பிறருக்கு உதவி செய்யறதுல நாட்டம் உடையவர்களா இருப்பாங்க. மற்றவர்களுக்கு உதவினாக்கா இவங்க இறங்கி போய் பண்ணுவாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம் படைத்தவர்கள் இந்த rohini நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
அடுத்ததான் மிருகசீரிடம் நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரத்துல முதல் பாதம் இரண்டாம் பாதம் ரிஷபத்துல வரும். மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் மிதுனத்துல வரும். இந்த மிருகசீரிட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதும் சுறுசுறுப்பு உடையவர்களா இருப்பாங்க. எப்போதுமே பரபரன்னு சுறுசுறுப்பா எல்லா வேலையும் செய்து முடிக்கிறதுல ஆர்வம் உடையவர்களா இருப்பாங்க. சுறுசுறுப்பு அப்படிங்கிற அந்த இயல்பு தன்மை அப்படிங்கிறது இவர்களுக்கு அதிகமா இருக்கும். அடுத்தா திருவாதிரை நட்சத்திரம் மிதுனத்துக்குரிய ஒரு நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதிலும் கண்ணியம் உடையவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய விஷயத்துல ரொம்ப கண்ணியமா இருப்பாங்க. மற்றவர்களுக்கு ஏதாச்சும் செய்யணும்னாலும் கண்ணியமான முறையில செய்வாங்க. ஆகவே கண்ணியம் கொண்டவர்கள், கண்ணியமான எண்ணம் கொண்டவர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்ததா புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இந்த புனர்பூசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது முதல் மூன்று பாதம் மிதுனத்துல வரும், நான்காம் பாதம் மட்டும் கடகத்துல வரும். இப்ப அந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க வக்கீல்களை போல வல்லமை கொண்டவர்களா இருப்பாங்க. நல்லா பேசுவாங்க, வக்கீலை போல நல்லா பேசுவாங்க. மேலும் நல்ல ஒரு சிந்தனை, நல்ல ஒரு அறிவாற்றல் இது இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அடுத்த நட்சத்திரம் பூசம். பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது கடகராசிக்குரிய ஒரு நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க பகைவருக்கு பயப்படாதவங்களா இருப்பாங்க. யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, அஞ்ச மாட்டாங்க. நான் சரியா இருக்கேன், நீங்களும் சரியா இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு சரியா இருப்பேன் அப்படிங்கிற அந்த சிந்தனை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். அடுத்ததா ayilyam natchathiram. ayilyam natchathiram வந்துட்டு கடகராசிக்குரிய ஒரு நட்சத்திரம். ayilyam நட்சத்திரத்திலையும் பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, பயமற்றவர்களா இருப்பாங்க. எதையுமே வந்துட்டு அறிவு சார்ந்த வகையில கொண்டு போவாங்க. பயம் இல்லாம பதட்டம் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துவாங்க. மத்தவங்க இவங்களை மிரட்டுறாங்க, இவங்களை அடிப்பணிய சொல்றாங்கன்னா அவங்களுக்கு அடிபணிய மாட்டாங்க. இது வந்து ஆயில்யத்துக்கு உள்ள ஒரு ஸ்பெஷல். என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க. அடுத்ததான் magam. magam நட்சத்திரத்தை பொறுத்த அளவுல சிம்ம ராசிக்குரிய ஒரு நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க சுற்றுப்பயணங்கள்ல அதிக பிரியமுடையவர்களா இருப்பாங்க. அதிகமா பிரயாணம் பண்ணணும், நிறைய டிராவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்ததான் பூரம். பூரம் நட்சத்திரம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்குரிய ஒரு நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரத்துல பிறந்தவங்க கல்வியில ஆர்வம் உடையவர்களா இருப்பாங்க. இவங்களுக்கு இயல்பாவே பாத்தீங்கன்னா படிக்கிறது மேல நிறைய ஆர்வம் இருக்கும். நிறைய புக்ஸ் தேடி தேடி படிப்பாங்க. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. சோ கல்வி ஆர்வம் உடையவர்கள் பூரம் நட்சத்திரக்காரர்கள். அடுத்ததா உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரத்துடைய முதல் பாதம் மட்டும் சிம்மத்துல வரும். அடுத்ததா இருக்கக்கூடிய இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் கன்னி ராசியில வரும். சோ இந்த உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா பெண்களிடம் அதிக விருப்பம் கொண்டவர்களா இருப்பாங்க. பெண்களுக்கு இவர்களை அதிகமா பிடிக்கும். இவர்களும் பாத்தீங்கன்னா அந்த எல்லாரையும் கவர்ந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு சக்தி இவர்கள்ட்ட இருக்கும். ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்திலும் அந்த ஒரு காந்த ஈர்ப்பு அப்படிங்கிறது இந்த உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். அடுத்ததா hastham natchathiram. அஸ்த நட்சத்திரம்னா அது கன்னி ராசிக்குரிய ஒரு நட்சத்திரம். இந்த hastham நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா குருவின் இடத்துல ஒரு பக்தி, ஒரு மரியாதை இது வந்து இவர்களுக்கு அதிகமா இருக்கும். இவங்களுக்கு யாராச்சும் ஒரு விஷயம் சொல்லி கொடுக்குறாங்கன்னா அவங்க கிட்ட அப்படியே பணிவா கேட்பாங்க. இவங்களுக்கு யார் குருவா இருக்காங்களோ, இவங்க யாரு குருவா ஏத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு அடிபணிந்து நிற்பாங்க, பக்தியோட இருப்பாங்க, அவங்க சொல்ற எல்லாத்தையும் ஏத்துப்பாங்க. சோ இது வந்து அஸ்தத்துக்கு உள்ள ஒரு ஸ்பெஷல். அடுத்தா chithirai natchathiram. சித்திரை நட்சத்திரத்துடைய முதல் இரண்டு பாதங்கள், ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் கன்னியில வரும். மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் துலாம் ராசியில வரும். இந்த சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா சிறிது முன்கோபக்காரர்களா இருப்பாங்க. பட் ஆனா இலகிய மனம் படைத்தவர்கள், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், சரியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பட் ஆனா முன்கோபம் இவருடைய மைனஸா இருக்கும். முன்கோபம் கொஞ்சம் அதிகமா வரும் இவர்களுக்கு. அடுத்ததா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம்னா அது துலாம் ராசிக்குரிய ஒரு நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா இந்த உணவுல அதிகமான பிரியமுடையவர்களா இருப்பாங்க. நிறைய ருசியா சாப்பிடணும், வெரைட்டி வெரைட்டியா சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். அடுத்தா விசாகம் நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துடைய முதல் மூன்று பாதங்கள், அதாவது ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் துலாம் ராசியிலும், நான்காம் பாதம் மட்டும் விருச்சிக ராசியிலும் வரும். சோ இந்த விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா நல்ல நீதிமானாக விளங்குவாங்க. எனக்கு எப்போதும் நியாயம்தான் முக்கியம், உண்மைதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமானா இருப்பாங்க. குற்றத்தின் பக்கம் போகாதவர்களா இருப்பாங்க. சோ இது வந்து விசாகத்துக்குரிய ஒரு ஸ்பெஷல். அடுத்தது அனுஷம் நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அது விருச்சிக ராசிக்குரிய ஒரு நட்சத்திரம். இந்த அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பாத்தீங்கன்னா எப்போதுமே இந்த புகழ் பிரியர்களா இருப்பாங்க. தனக்கு நிறைய புகழ் கிடைக்கணும், புகழை தேடிக்கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. புகழ் ஆசை உடையவர்களா இருப்பாங்க. தன்னை பத்தி ஒரு நாலு பேர் பேசணும் அப்படின்னு நினைக்க அந்த அந்த ஒரு எண்ணம் ஒரு ஓரத்துல இருக்கும் இவங்களுக்கு. ஸோ இது அனுஷத்துக்குரிய ஒரு குணநலன். அடுத்தா கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் வந்துட்டு விருச்சிக ராசிக்குரிய ஒரு நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா நல்ல பக்திமானா இருப்பாங்க. நிறைய கடவுள் நம்பிக்கை, நிறைய விஷயங்களை பக்தி, இவங்களுக்கு எந்த விஷயம் பிடிச்சிருக்கோ அதுல பக்தியா இருப்பாங்க. இது கேட்டை நட்சத்திரத்துடைய ஒரு ஸ்பெஷல். கடவுள்னு கிடையாது, இவங்களுக்கு எந்த விஷயம் பர்சனலா பிடிச்சிருக்கோ அது மேல அதீத பக்தி இருக்கும். மேக்சிமம் பாத்தீங்கன்னா இவர்கள் வந்துட்டு இந்த கடவுள் மேல அதிக நம்பிக்கை உடையவர்களா தான் இருப்பாங்க. நல்ல பக்திமானாக விளங்குவார்கள் கேட்டை நட்சத்திரக்காரர்கள். அடுத்ததா மூலம் நட்சத்திரம். மூல நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாலே அது தனுசு ராசி. இந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பாத்தீங்கன்னா ஆன்மீக துறையில முன்னேற்றம் உடையவர்களா இருப்பாங்க. இவர்களுக்கு இயல்பாவே பாத்தீங்கன்னா அந்த ஆன்மீகம் சார்ந்த சிந்தனை அதிகமா வரும். நிறைய அந்த சித்தர்கள் பாடல் படிக்கிறது, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தேடி தேடி படிக்கிறது, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறது. ஸோ இதெல்லாம் அந்த மூலம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அடுத்ததா பூராடம் நட்சத்திரம். இந்த பூராடம் நட்சத்திரம் அப்படின்னாலே அது நம்ம தனுசு ராசி. இப்ப பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா தன்னை தேடி ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களை எப்பாறு பார்த்தாவது காப்பாத்திடுவாங்க. தன்னை எடுத்து வர வரை காப்பாற்றுவதில் ஆர்வமுடையவர்களா இருப்பாங்க. இவர்கள்ட்ட போயிட்டு யாராச்சும் ஏதாவது உதவி கேட்கறாங்கன்னா அதை டக்குன்னு பண்ணுவாங்க. ஏதாவது அவர்களால முடிஞ்சதை பண்ணுவாங்க. மற்றவர்களுக்காக வாழக்கூடியவர்கள் இந்த பூராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள். தனக்குன்னு எதுவும் வச்சுக்க மாட்டாங்க, கேட்டா டக்குன்னு கொடுத்துருவாங்க. சோ அந்த நல்ல மனப்பான்மை அப்படிங்கிறது இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்கிட்ட இருக்கும். அடுத்தா உத்திராடம் நட்சத்திரம். உத்திராடம் நட்சத்திரத்துடைய இந்த முதல் பாதம் தனுசுல வரும். மீத இருக்கக்கூடிய அந்த இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் மகரத்துல வரும். இப்ப அந்த உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா தன்னை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மேல அதிக அக்கறை செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. தன் சுற்றத்தார் மேல அவர்களுடைய நலன்ல அதிகமான அக்கறை செலுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க. நிறைய அறிவுரைகளை தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு சொல்லுவாங்க. இதை இப்படி பண்ணுங்க, அதை அப்படி பண்ணுங்க, இது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அறிவுரைகளை சொல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. அடுத்தா திருவோணம் நட்சத்திரம். இந்த திருவோணம் நட்சத்திரம்னாலே அது மகரம். திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா உற்சாகமுடையவர்களா இருப்பாங்க. எப்போதுமே உற்சாகத்தோட எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படுத்துவாங்க. உற்சாகமா இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. மகிழ்ச்சியா ஒரு விஷயத்தை செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. சோ இதெல்லாம் திருவோணத்துக்கு உரிய ஒரு ஸ்பெஷல். அடுத்ததா அவிட்டம் நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரத்துடைய முதல் பாதம் இரண்டாம் பாதம் மகரத்துல வரும், மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் கும்பத்துல வரும். சோ இந்த அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா எப்போதுமே தியாக மனப்பான்மை கொண்டவர்களா இருப்பாங்க. தியாக குணம் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும். எதையுமே எளிமையா கொடுத்துட்டு அப்படியே விட்டு கொடுத்துட்டு வந்துருவாங்க. சோ இது வந்து அவிட்டத்துக்குள்ள ஒரு ஸ்பெஷல். அடுத்ததா சதயம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரம் நம்ம எடுத்துட்டோம்னாலே அது கும்பம். சதய நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா பொய் பேச விரும்பாதவர்களா இருப்பாங்க. பொய் பேசினாலே இவர்களுக்கு பிடிக்காது. மேலும் ஒரு இவர்கள்ட்ட யாராச்சும் பொய் சொல்லிட்டாங்கன்னா அவ அந்த விஷயத்தை கடைசி வரைக்கும் மறக்க மாட்டாங்க. சோ இது வந்து இந்த சதயத்துக்கு உள்ள ஒரு கேரக்டர். அடுத்ததா பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்துடைய அந்த முதல் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் இது வந்துட்டு கும்பத்துல வரும். நான்காம் பாதம் மட்டும் மீனத்துல வரும். சோ இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா பிறர் சொல்ற விஷயத்தை பொறுக்க முடியாதவர்களா இருப்பாங்க. இப்ப இவர்களை பத்தி யாராச்சும் ஒரு விஷயம் சொல்றாங்கன்னா அதை அவர்களால பொறுத்துக்க முடியாது. நல்லதா சொன்னாலும் சரி கெட்டதா சொன்னாலும் சரி அதை இவர்களால பொறுத்துக்க முடியாது. நல்லதா சொன்னா ரொம்ப உற்சாகம் ஆயிடுவாங்க, அதை அப்படியே டக்குன்னு எக்ஸ்போஸ் பண்ணிடுவாங்க. கெட்டதா சொன்னா டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க. ஸோ இந்த பூரட்டாதி நட்சத்திரம் பிறர் சொல்லக்கூடிய சொற்களை பொறுத்து கொள்ளாதவர்களா இருப்பாங்க. எதையும் வெளியில உள்ளுக்குள்ளேயே வச்சுக்க மாட்டாங்க, டக்குன்னு கொட்டிடுவாங்க. தப்புன்னு பட்டா டக்குன்னு கொட்டிடுவாங்க. சோ இது வந்து இந்த பூரட்டாதிக்கு உள்ள ஒரு கேரக்டர். அடுத்ததா உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாலே அது வந்துட்டு மீன ராசி. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும் பொல்லாதவர்களுக்கு பொல்லாதவர்களாகவும் இருப்பாங்க. அதாவது எப்படின்னா, நீ என்கிட்ட எப்படி பழகுறியோ அதே மாதிரி தான் நான் உன்கிட்ட பழகுவேன், நீ எனக்கு என்ன பண்றியோ அதே தான் உனக்கு நான் ரிட்டர்ன் கொடுப்பேன். அந்த மாதிரி ஒரு மனநிலை கொண்டவர்களா இருப்பாங்க. நீ அன்பை கொடுத்தீங்கன்னா அன்பை மூணு மடங்கா திருப்பி கொடுப்பாங்க. அதே போல இவருடைய மனம் நோகும்படி நீ நடந்துக்கிட்டீங்கன்னா அதே போல மூணு மடங்கான பெயின்ஸை உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இது வந்துட்டு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய ஒரு குணநலன். அடுத்ததா ஃபைனல் ராசி, இருபத்தி ஏழாவது ராசி ரேவதி. இந்த ரேவதி அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாலே அது மீனம். இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பாத்தீங்கன்னா பிறர் பேச்சை கேட்டு நடக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்றாங்களோ அதே மாதிரி தான் இவங்க ரியாக்ட் ஆவாங்க. இவங்க சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்றாங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் கேட்டு அதுபடி நடந்துப்பாங்க. நல்லதா இருந்தாலும் எடுத்துப்பாங்க, கெட்டதா இருந்தாலும் எடுத்துப்பாங்க. ஸோ இது வந்துட்டு இந்த ரேவதி நட்சத்திரத்துக்குரிய ஒரு கேரக்டர். ஸோ டுவெண்ட்டி செவன் ஸ்டாருக்கும் நான் ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷனா ஒன்லைன் ப்ரிடிக்ஷனா உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் பொருந்தி வரும். ஸோ உங்களுடைய நட்சத்திரம் கரெக்டானதா இருக்கிற பட்சத்துல இது உங்களுக்கு மேக்ஸிமம் பொருந்தி வரும். மேலும் உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்னம் என்னன்னு தெரியல, அதே போல என்கிட்ட ஒரு கிளியரான ஒரு பர்த் சார்ட் இல்ல அப்படிங்கிற பட்சத்துல இந்த ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கிளியர் பர்த் சார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க வாட்ஸ்அப்ல. மேலும் உங்களுடைய சரியான பிறந்த நேரம் ரொம்ப கிளியரா இருக்கணும், கரெக்டான பிறந்த நேரமா இருக்கணும். அதே போல டேட் ஆஃப் பர்த், கரெக்டான டேட் ஆஃப் பர்த், பிறந்த ஊரு, இந்த மூன்று விஷயத்தை மட்டும் எங்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க. அது கூட சேர்த்து அந்த வாட்ஸ்அப்லயே இந்த இந்த டீடைல்ஸையும் சென்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு கிளியரான பர்த் சார்ட், ஒரு ஐம்பது பக்கம் இருக்கிற மாதிரி ஒரு கிளியரான பர்த் சார்ட், அதுல உங்களுடைய பலன்களும் இருக்கும். உங்களுடைய ஜாதக கட்டம், உங்களுடைய லக்னம், ராசி எல்லாமே ஏ டு இசட் எல்லா டீடைலுமே அதிலே இருக்கும். நீங்க அதை ஒரு ஒன்ஸ் நீங்க அதை வாங்கி அதை ஒரு வாட்டி படிச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும், ஒரு கிளியர் கிடைக்கும். ஜாதகம் ஒரு ப்ராப்பரான ஜாதகம் இல்லாதவங்க இந்த முறையை பயன்படுத்தி பயன்பெறலாம். ஸோ அந்த ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல கிளியர் பர்த் சார்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் கொடுங்க. ஸோ அதர் டீட்டெயில்ஸ்லாம் அதுலேயே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சென்ட் ஆகும். இதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறதுலாம் அதிலேயே சென்ட் ஆகும். மேலும் நம்மளுடைய சேனல்ல மாத பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், வருட பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சார ரீதியா நிறைய பொது பலன்கள் பதிவிட்டு வரோம். ஸோ அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வீடியோஸ் எல்லாம் நம்மளுடைய சேனல் அவைலபிளா இருக்கு. ஸோ மறக்காம அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. மேலும் டுவெண்ட்டி செவன் ஸ்டார்ஸுக்கும் நம்ம ஜென்ரலா தனித்தனியா ப்ரிடிக்ஷன்லாம் பதிவிட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் தனித்தனி ப்ரிடிக்ஷன் ஆல்ரெடி பதிவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களும் மறக்காம செக் பண்ணி பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். அதே போல ராசிக்குரிய பலன்கள், லக்னத்துக்குரிய பலன்கள், ஸோ இதுவுமே பதிவிட்டாச்சு. ஸோ அதுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கிளியரிட்டி கிடைக்கும். உங்களை பற்றிய ஒரு புரிதல், உங்களுடைய குணநலன் பற்றிய ஒரு புரிதல், இதுல எல்லாம் ஒரு தெளிவு கிடைக்கும். ஸோ அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy and enjoy. வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.